எனது அருமை நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு நான் சொல்வது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும், கொஞ்சம் சற்றே வருத்தமாகவும் கூட இருக்கலாம். நானும் ஒரு நேரத்தில் அந்த நிலைக்கு ஆட்பட இருந்தேன். நானும் நாட்டில் இருந்தேன். நாட்டில் இருந்தவன் நான். இயேசுவானவர் நாள் தள்ளிப்போச்சு, இந்த காணொளி போடுவதற்கு நாள் தள்ளிப்போச்சு என்றாலும் நமக்கான காலம் இனி வர இருக்கின்ற காலம் வந்து தேர்தல் காலமாக இருக்கின்ற காரணத்தினால் தேர்தல் காலத்திலே நமக்கான நிதி உபாயங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் மேலும் மேலும் காணொளிகள் போட வேண்டும் என்பதற்காகவும் சற்றே யோசித்திருந்த வேளையில் இந்த காணொளியை நான் பதிவு செய்து உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேளையிலே, இந்த நல்ல வேளையிலே 2026 பிறந்திருக்கின்ற இந்த நன்னாளிலே உங்களுக்கு நான் இந்த காணொளியை பதிவு செய்து ஒளிபரப்ப இருக்கிறேன். அன்புமிக்க என் தமிழ் சொந்தங்கள் அனைவரும், என்னை நேசிக்கின்ற சொந்தங்கள் அனைவரும், நீங்கள் நான் சொல்வதை, நான் ஈழ நாட்டிலே எத்தனை காலம் இருந்து மேதகு பிரபாகரன் அவர்களோடு என்னெல்லாம் சாப்பிட்டு வந்தேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஏனென்றால் நான் சாப்பாடு விஷயத்தில் அனைத்தையும் உங்களிடம் கக்கியிருக்கிறேன். அந்த கக்கியிருக்கிற எச்சிலை நீங்களும் நக்கி தின்றிருப்பீர்கள் என்று நான் உளமாற நம்புகிறேன். நம்புகின்ற காரணத்தினால்தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நான் வந்து அப்போது இயேசு பிரான் மாட்டு தொழுவத்திலே பிறந்தபோது அவர் எனக்கு தம்பிங்க. அவர் எனக்கு தம்பி. அவர் எனக்கு தம்பி. எனக்கு அப்போ 7 வயசு. ஆமாம், எனக்கு 7 வயசு. இயேசு பிரான் மாட்டுத் தொழுவத்திலே அன்னை மரியாளுக்கு பிறந்தபோது எனக்கு 7 வயசுங்க. ஆமாம், அவர் எனக்கு தம்பி. விளங்கணும் நீங்கள் நல்லா ஒரு விஷயத்த நீங்கள் நல்லா விளங்கணும் தம்பி, நீங்கள் விளங்கணும் தம்பி, சும்மா இல்லை. நான் இப்போ அப்போது வந்து அவர் எனக்கு தம்பி. அப்போ விறுவிறுன்னு இயேசு பிரான் வளர்ந்து வருகிறார். ஆமாம், நான் தான் கையை பிடிச்சி கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவேன். அண்ணாச்சி கடைக்கு தான் கூட்டிகிட்டு போவேன். அண்ணாச்சி கடைக்கு கூட்டிகிட்டு போகும்போது அவர் எனக்கு பெப்பர்மெண்ட்டு தான் வேணும்ட்டு பிடிவாதமாக இருப்பார். பிடிவாதமாக பெப்பர்மெண்ட் வேணுங்கும்போது நான் ஒரு பைசாவை எடுத்து கடைக்காரர்கிட்ட கொடுத்து என் அன்று பயிர்களில் போட்டு வச்சுருப்பேன். ஆமாம், உள்ள தள்ளி கிடக்கும் ஒரு பைசா கிடக்கும். அப்படி கையை இப்போ விட்டோம்னா இவ்வளோ நீளம் கை போனால் தான் ஒரு பைசாவை எடுக்க முடியும். ஒரு பைசாவை எடுத்து நான் கடைக்காரர்கிட்ட கொடுத்து 5 பெப்பர்மெண்ட்டு வாங்கிக்கிட்டு அவருக்கு 2 கொடுத்து நான் 3 தும்பேன்.
அவர் 2 போதாதுன்னு சொல்லுவார். இயேசுபிரான் 2 போதாதும்பார். நான் இல்லை, நான் 3 வச்சுக்கேன், என் காசு இல்லை, அதில் நான் 3 வச்சுக்கிட்டு நீங்கள் 2 தின்னுட்டு கொடுப்பேன். அவர் நன்றியோடு என்னை நினைந்து கொண்டு நான் பிற்காலத்திலே உமக்கு நன்மை செய்ய கடவனாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் கடவேன் அப்படின்ட்டு நான் அதனால தான் இப்போ என்னுடைய குடும்பங்கள் எல்லாம் வந்து இயேசுபிரானை பின்பற்றுவதற்கு காரணமே அன்று அவர் என்னிடம் பெப்பர்மெண்ட் வாங்கி தின்னது தான் காரணம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படியாக இருக்கப்பட்டத்தில் இயேசுபிரான் வளர்ந்து வருகிறார். வளர்ந்து வருகிற போது அவர் தந்தையாரை பற்றி இங்கே சொல்ல வேண்டியதில்லை. அவர் வந்து தச்சு வேலை செய்யக்கூடியவர், கலப்பை செய்யக்கூடியவர். நானும் போய் இருந்துக்கிட்டு நான் சிறு குச்சையை எடுத்துக்கிட்டு இந்த குச்சை சொருவினால் அந்த கலப்பை ஆடாமல் இருக்குமே என்று நானே அவருக்கு சில வழிகாட்டி, அவர் தந்தையாருக்கு நான் வழிகாட்டியிருக்கேன். ஆகா, சின்ன பொடி வண்டாக இருந்தாலும் நீ பெரிய சக்கையை கொடுத்து வேலை செய்கிறாயப்பா என்று என்னை முதுகில் தட்டி பாராட்டியிருக்கிறார். அந்த வகையில் நான் பெரும்பேறு பெற்றவனாக இருக்கிறேன். சும்மா இல்லை, சக்கை என்றால் அது சக்கை ஒரு சக்கை ஓடுவதில் நான் ஒரு சக்கையை சுருவதில் வந்து நான் பெரிய அது வந்து தம்பி, சக்கை என்றால் அது ரொம்ப முக்கியம். இப்போ சக்கை வந்து அடிச்சக்கை இல்லை, அடிச்சக்கை என்றாலும் அடிச்சக்கை தான், அடியில் கொடுப்பது தான் சக்கை. அந்த சக்கை போடுவதில் நான் முக்கியமான நபர். நீங்கள் வேறு எங்கோ போய் அதை தேடிக்கொண்டிருக்கக்கூடாது, அதை யோசிக்கக்கூடாது. அந்த மாதிரி பின் யோசனைகளுக்கு முன் யோசனைகளுக்கு இந்த இடத்தில் நான் இடம் தந்தவனாக இல்லை, இடம் தருபவனாகவும் இல்லை. நீங்களாக யோசித்துக் கொண்டால் அதற்கு நான் பொறுப்பாளியாகவும் இல்லை என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது நான் அந்த நேரத்தில் வந்து மாடு கிடைக்காது. அவருடைய வயலில், இயேசுபிரானுடைய வயலில் உழுவதற்கு மாடு கிடைக்காது. ஒத்த மாடு தான் கிடைக்கும். வண்டி ஓட்டுவதற்கு ஆள் கிடைக்காது. இயேசுபிரான் பார்ப்பார், நான் ஒரு மாடாக இருக்கிறேன், ஆனால் என்னுடைய கலப்பை பிடிப்பது யார்? எங்கள் வயலில் உழுவதற்கு கலப்பை பிடிப்பது யார்? என் தாயார் மிகவும் இளைத்து விடுவார், நான் என்ன செய்யட்டும்? கலப்பை பிடிப்பது யாருன்னு நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லி நான் கலப்பையை பிடிப்பேன். ஆனால் என்னில் தார்க்குச்சி இருக்கும். நான் தார்க்குச்சியை மாட்டை நோக்கி நீட்ட மாட்டேன், இயேசுபிரானை நோக்கி நீட்ட மாட்டேன். ஏன்னா தார்க்குச்சி குத்தி விடும், நான் அதுக்காகவே நீட்டவே மாட்டேன். ஆமாம், மாடும் போவும், இயேசுபிரானும் உண்டி இழுத்து இழுத்து கொண்டு போவார். எத்தனை எத்தனை கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் என் கண்ணால் பார்த்தது தம்பி, அத்தனை என் கண்ணால் பார்த்தது. அப்புறம் அவங்க அம்மா கஞ்சி கொண்டுக்கிட்டு வருவார்கள். ஆமாம், அதில் பாருங்க, அப்படி அங்கு இருந்து 1 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து வரும்போதே அந்த கஞ்சி நறுமணம் நமது ஆசையை துளைக்கும். நான் ஏரையை நிப்பாட்டி விடுவேன். மாட்டை வறுத்து வயலில், அடுத்தவன் வயலில் மேய விட்டு விடுவேன். அங்கே என்ன பயிர் கிடந்தாலும் மேய்ஞ்சிட்டு வா அப்படின்னு விட்டுருவேன். இயேசுபிரான் இது நல்லதல்லவே, அப்படி செய்யக்கூடாதே அப்படின்னு சொல்லுவார். வாருமையா சும்மா கையை கட்டி கொண்டு அப்படின்ட்டு இழுத்து கொண்டாந்து நிழலில் வைத்து விட்டு அம்மையார் சாப்பாடு கொண்டு வருகிறாள். தாயாரின் சாப்பாட்டை நான் ருசிக்காமல் மாட்டை பின்தொடர்வதா அப்படி என்று நான் இயேசுபிரானை தள்ளி கொண்டு இங்கே வந்து விடுவார். அவர் சின்ன வயதில்லவா, அவர் அந்த பக்கமாக வந்து விடுவார். நான் உடனே இப்போ அம்மையார் தட்டை இறக்கி வைக்கிறது தான் தாமதம். கருவாட்டை அப்படியாக அந்த மிளகை போட்டு அப்படியே இந்த இது இருக்கும்ல, உப்பு அதிகப்படாமல் இருப்பதற்காக, இப்போ மிளகின் மீது உப்பு அதிகப்படாமல் இருப்பதற்காக இந்த இது இருக்கும்ல, அது என்ன, அது வரலையே வரலையே, உள்ளே கிடக்கு, உள்ளே கிடக்கு, அது வரல. அதையும் போட்டு அப்படி நல்லா மிக்சடு பண்ணி, வெந்தயத்தையும் போட்டு அப்படி மிக்சடு பண்ணி சும்மா சூப்பராக மண்ண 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 புதுமாக வச்சுருப்பாங்க பாருங்கள். தொட்டு சாப்பிட்டா உப்பு மிகாத அப்படி செம்மையா அப்படி நாக்கில் எச்சூறும் எச்சூற நான் சாப்பிடுவேன். இயேசு பிரான் அத்தனையும் நீ சாப்பிடு, நீ உழைத்தவன் என்று அவர் ஒதுங்கிக் கொள்வார். அன்னை மரியா என்னை போற்றி வெகுவாக போற்றி நீ சாப்பிடு மகனே, சாப்பிடு மகனே என்பார். இயேசு பிரானுக்கு என் கைகழுவதற்குரிய தண்ணியைத்தான் அவருக்கு குடிக்க கொடுப்பார். அவரை குடித்து விட்டு அவர் அதோடு நின்று கொள்வார். இப்படியாக நாங்கள் ஓடி பிடித்து விளையாடுவோம். நாங்கள் கிளியந்தட்டுலாம் விளையாண்ட கதையை பார்த்திருந்தா இப்போ இந்த காணொலி பத்தாது. நாங்கள் அந்த மாதிரியாக கிளியந்தட்டுகள் எல்லாமே விளையாடுவோம். உப்புடா அப்படின்ட்டு போகும்போது இயேசுபிரான் டா போட்டே பேச மாட்டார், டா போட்டே பேச மாட்டார். என் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உப்பு சொல்கிறேன் அப்படின்னு தான் ஓடுவார். நான் தான் உப்புடா அப்படின்ட்டு போவேன். அந்த மாதிரி நாங்கள் விளையாண்டு விளையாண்டு வர காலத்தில் பாருங்கள், அவர் பெரிய ஆளாகிட்டார், நானும் பெரிய ஆளாகிட்டேன். நான் வயசுக்கு வந்துட்டேன், அவரும் வயசுக்கு வந்துட்டார். இந்த நேரத்தில் அவர் கிறிஸ்தவ மதத்தை எங்கும் பரப்ப ஆரம்பித்தார். என்னை தேவன் வழிகாட்டியாக வைத்திருக்கிறார், ஆகவே நான் மதத்தை அன்பை போதிக்கப் போகிறேன் அப்படின்னு போயிட்டார். அங்கே உள்ள மன்னர் வந்து ரொம்ப பிடிவாதமாக இவரை சிலுவையில் ஏற்ற வேண்டும் அப்படின்ட்டு இருக்கார். இந்த காலகட்டத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் நடந்து போயிட்டு இருக்கோம். தேடி வரக்கூடிய காலகட்டம். இவருடைய சீடர்கள் நிறைய பேர் இவருக்கு சீடர்களாகிட்டாங்க. நானும் சீடர்கள் என்றாலும் கூட நான் அவருக்கு வயதில் மூத்தவனாக இருந்த காரணத்தினால் அவர் என்னை சீடனாக இருக்க வேண்டாம், நீர் எனது தமையனாகவே இரும் அப்படின்னு சொல்லிட்டார். தனையனாகவே இரும் அப்படின்னு சொல்லிட்டார். தமையனில் தனையனாகவே இரும்னு சொல்லிட்டார். நான் அப்படியே இருப்பதாக ஏற்றுக்கொண்டேன். நான் சைமன் அல்லவா, ஆகவே அப்படியே நான் ஏற்றுக்கொண்டேன். செபஸ்டியான் சைமன் ஏற்றுக்கொண்டேன். அந்த காலகட்டத்தில் நானும் இயேசுபிரானும் நடந்து போய் கொண்டிருக்கும்போது அந்த பக்கமாக சாத்தான்கள் வந்திருக்காங்க.
என்ன கண்ட உடனே சாத்தான்கள் கல்வாரி மலைக்கு அப்பால ஒளிச்சுக்கிட்டாங்க. நிறைய சாத்தான்கள் வந்த சாத்தான்கள் அனைவரும் கல்வாரி மலைக்கு அப்பால ஒளிச்சுக்கிட்டாங்க. இயேசு பிரான் என்கிட்ட சொன்னார், சீமான், அண்ணே சீமான், சைமான். நான் பறக்க பறக்க முழிக்க, என்னடா திடீர்னு என்னை இயேசு பிரான் அழைக்கிறாரே அப்படின்னு பறக்க பறக்க முழித்தவுடன், உன்னை கண்டு சாத்தான்கள் எல்லாம் மலைக்கு அப்பால் ஒளிந்து கொண்டார்கள், தூர தேசம் ஓடிவிடுகிறார்கள். இந்த தேசத்திலே நீ நிலைத்து இருந்தீர்கள் என்றால் சாத்தான்கள் இத்தேசம் இல்லை தூர தேசத்திற்கு ஓடிவிடுவார்கள் என்று இயேசுபிரான் சொன்னபோது என் கண்களில் தாரை தாரையாக தண்ணீர் வந்தது. என்னை கண்டு சாத்தான்கள் ஒதுங்கி கொண்டார்களா, ஒதுங்கி கொண்டார்களா என்று கேட்டேன். அப்போதுதான் இயேசுபிரான் சொன்னார், இங்கே சொல்லாதே, உன் நாட்டில் போய் சொல் அப்படின்னு சொன்னார். எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவர் சொன்னவே வேண்டாம். புகா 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 சந்தோஷம் தாங்க முடியலை. இப்போதே சொல்கிறேன், இன்றே சொல்கிறேன் அப்படின்னு. இன்று போய் சொல்லாதே, நாளை சொல். நான் மறைந்ததற்கு அப்புறம் சொல். நான் இருக்கும்போதே சொன்னா என்றால் எல்லோரும் வந்து என்னை கேட்பார்கள். நான் மறைந்த பிற்பாடு சொல், யாரும் என்னை கேட்க மாட்டார்கள். நீ சொல்வது உண்மையா பொய்யா என்று யாருக்குமே தெரியாமலே போய்விடும். ஆகவே யாரை பற்றி நீ பேசுவதாக இருந்தாலும் அவர்கள் செத்த பிறகு பேசு, அவர்கள் சாவதற்கு முன் பேசிவிடாதே. அறிஞர் அண்ணா என்ன பண்ணாரு? காமராஜர் மறைந்த போது ஏங்கி ஏங்கி கேவி கேவி அழுதார். அதெல்லாம் அவர் செத்த பிறகுதான் பேச வேண்டும். ஆமாம், இதெல்லாம் பின்னாளில் பேசுவாய், பேச வேண்டும், அதுதான் உனக்கான கடமை என்று நான் உனக்கு கடமையிட்டுகிறேன் அப்படின்னு இயேசுபிரான் என்னிடம் சொல்லிவிட்டார். நான் சரி சரி, நீங்கள் சொன்னால் அதற்கு அப்பீல் ஏது அப்படி என்று பொறுத்து கொண்டேன். இந்த நேரத்தில் தான் 30 காசுக்காக இயேசு பிரானை அவன் காட்டிக்கொள்கிறான். ஏன் என்னையா இப்போ என்கிட்ட தான் இந்த காசை தாரான் யூதாஸ், என்கிட்ட காசை தாரான். ஆமாம், நீ கொஞ்சம் எண்ணி பாருப்பா, இது சரியாக இருக்கான்ட்டு. யார் தந்த காசுன்னு? அது தந்தவங்க தந்துட்டாங்க, நீ சரியாக இருக்கான்னு எண்ணி சொல்லு, அது சரியாக இருந்தால் தான் நான் காட்டி கொடுக்க வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு அப்போது புரியவே இல்லை, என்ன சொல்கிறான் என்றே சுத்தமாக புரியலை, புரியவே இல்லை. ஆமாம், அப்போ நான் கொஞ்சம் எண்ணிக்கையில் சிறந்தவன் பார்த்தியா, எண்ணி சரியாக 30 காசு இருக்குது அப்படின்னு. அதுவும் வெள்ளி காசாக இருக்குப்பா, தங்க காசும் இல்லையே, வெள்ளி காசாக தானே இருக்குது அப்படின்னு. வெள்ளி காசு தான் நான் பேசியது, அதுதான் 30 காசு இருக்குல்ல, இப்போமே காட்டி கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டான். அட காட்டி கொடு, எல்லாம் என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, அதில் ஒரு 2 காசு எனக்கு விட்டு எறிஞ்சிட்டு போ அப்படின்னேன். அவன் சிரிச்சுக்கிட்டே, எல்லா காசுமே உனக்கு தான், நீ பின்னாடி வந்தேனா அப்படின்னா. என்னடா பின்னாடி வந்தேனா உனக்கு தான் சொல்லிட்டு போறானே அப்படின்னு பார்த்தா அதுலேயும் ஒரு ரகசியம் இருந்திருக்கு. அவன் கால் சட்டை பைக்கில் போட்டு போனான்.
யூதாஸ் கால் சட்டை பைக்கில் போட்டு போகிறான். முன்னாடியே போகிறான், பை ஓட்டை. அவன் சொன்னா சரியா இருக்கா இல்லையா? எப்படினாலும் அவன் இயேசுனுடைய சீடன் இல்லையா? இயேசுவை காட்டி கொடுப்பதாக அவன் பண்ணின அந்த வேலை எனக்கு தெரியாதுன்னா கூட அவன் இயேசுவின் சீடன் என்பதை நிரூபித்துட்டான். உண்மையை சொல்லியிருக்கான். நீ பின்னாடி வந்தால் மொத்த காசு உனக்கு தானே, நான் பின்னாடியே போகிறேன், ஒத்த ஒத்த காசாக நான் பிறக்கிறேன். அவன் கரெக்டாக காட்டி கொடுத்துட்டான். அவன் வந்தான் கபால்னு இயேசுவை பிடிச்சி சிலுவையில் அரைஞ்சு இது பண்ணிட்டான். எனக்கு வேதனைனா தாங்க முடியல, வேதனை தாங்க முடியல. நான் எடுத்து வளர்த்த பையன், நான் பெப்பர்மெண்ட் வாங்கி கொடுத்து வளர்த்த பையன், நான் சக்கை இருக்கிறதுக்கு அவ அப்பாவோடு சேர்ந்து நான் கலப்பைக்கு சக்கெல்லாம் இருக்கிருக்கேன். அந்த மாதிரி நான் அவங்க அம்மா தந்த சாப்பாட்டை, கருவாட்டி சாப்பாட்டை எவ்வளோ ருசித்து சாப்பிட்ருக்கேன். அப்படிப்பட்ட நான் என் கையில் வெள்ளிக்காசு, 30 வெள்ளிக்காசு, 30 வெள்ளிக்காசு என் கையில் இருக்குது. என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியல. இப்போ காட்டி கொடுத்தது யூதாஸா நானா? சைமன் செபஸ்டியானா யூதாஸ்? அங்கே பார்க்க இங்கே பார்க்க அங்கே பார்க்க இங்கே பார்க்க எங்கே பார்த்தாலும் காட்டி கொடுத்தது யார், காட்டி கொடுத்தது யார், காட்டி கொடுத்தது யார் அப்படின்னு மலையெங்கும் சத்தம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. என் கையில் காசு இருந்துக்கிட்டே இருக்கு, அதுவும் வெள்ளி காசு இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த நிலையை கொஞ்சம் யோசித்து பார்த்தா 2009 மேதகு பிரபாகரனை சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம். அதை வச்சு நான் இப்போ நிறைய வளமாக இருக்கேன், பலமாக இருக்கேன்.